கிழக்கு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாகவும் அண்மையிலே அறிவிக்கப்பட்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் கடற்றொழில் சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே, அதிலும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் அல்லது வடகிழக்கு கடற்றொழில் வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் மற்றும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கங்களினால் சொல்லப்படுகிற அல்லது வழங்கப்படுகிற வாக்குறுதிகளை நிறைவேற்றாது கடந்து சென்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்களும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதை கடற்தொழில் சமூகம் பரிசீலித்து வடகிழக்கு இணைந்த கடற்தொழில் சமூகம் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்பு தீ முடி தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்பதையும், அதே போன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடும் ஏனைய வேட்பாளர்களும் இந்த வடகிழக்கு கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கும் அவர்களுடைய தீர்வு என்ன என்பதை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ப ஒரு செய்தியும், அந்த வெளிக்கொண்டு வர்ற செய்தியை இட்டு வடகிழக்கில் இருக்கிற கடற்றொழிலாளர்கள், கடற்றொழிலை நம்பி இருக்கின்ற ஏனைய மக்களும் இணைந்து இந்த முறை ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வடகிழக்கிலே யாருக்கு வாக்களிக்கிறது என்ற முடிவை கடற்றொழில் சமூகம் எடுக்க நேற்றைய தினம் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். வடகிழக்கு கடற்றொழிலாளர் சார்பாக இந்த கோரிக்கையை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதற்குரிய தீர்வை கொண்டு வருவதற்கு உறுதியளித்தால் நாங்கள் சாதகமாக பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற செய்தியை இன்றைய ஊடக சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் கடந்த தேர்தல் காலங்களிலே பாராளுமன்ற தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, கடற்றொழிலாளர் சமூகங்கள் ஏமாற்றப்பட்டு வெறுமனவே வாக்குகளை அளிக்கும் வரை எங்களை பாவித்து வாக்குகள் கிடைத்து வெற்றி பெற்ற பின்பு அனாதரவாக கைவிடப்பட்ட சமூகமாக கடற்றொழில் சமூகம் கடந்த காலங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் இனிவரும் எந்த தேர்தலிலும், ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய ஒற்றுமையே என்ற பலத்தை ஏமாற்றாதவாறு தீர்மானித்து நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானி தீர்மானித்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ஏமாந்து போகிற சமூகமாக கட வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் இருக்காது. ஏமாற்றப்பட் ஏமாற்றியவர்களுக்கு எதிராக மிக விரைவிலே தேர்தல் என்றும் ஜனநாயக புள்ளியின் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிப்போம் என்ற செய்தியையும், ஏமாற்றியவர்களையும் எதிர்காலத்தில் ஏமாற்ற நினைப்பவர்களுக்குமான இந்த செய்தியையும் நான் சொல்லுகின்றேன்.